இப்போ ரீசெண்டாக கூகுளில் நமக்கு சில அப்டேட்னால நம்ம டயல் பேடில் ரொம்பவே சேஞ்சஸ் இருக்கும். லைக் பார்க்கறதுக்கு ஒரு ஐஃபோன் லுக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி டயல் பேடை கூட நீங்கள் இந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்க முடியும். உங்களுடைய ஃபோட்டோவோ இல்லை உங்களுடைய ஃபேவரட் பர்சன் யாரோ அவங்களுடைய ஃபோட்டோ கூட அவங்க இன்கமிங் கால் அவுட் கோயிங் கால் பண்ணும்போது அதை நீங்கள் ஃபோட்டோ வச்சுக்க முடியும். இல்லை வீடியோவை கூட நீங்கள் வச்சுக்க முடியும். ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதை நீங்கள் உங்கள் ஃபோனில் எப்படி செட் பண்ணலாம் அப்படிங்கிறது முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் then இந்த மாதிரி கூகுளில் அப்டேட் வந்திருக்கடா அப்படின்னு புலம்பிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க.
உங்களுடைய ஃபோட்டோவோ இல்லை உங்கள் ஃபேவரட் பர்சன் யாரோ அவங்க உங்களுக்கு இன்கமிங் கால் பண்ணும்போதும் இல்லை நீங்கள் அவங்களுக்கு அவுட் கோயிங் கால் பண்ணும்போதும் அவங்களுடைய இமேஜஸை நீங்கள் பேக்ரவுண்ட் வச்சுக்க முடியும். அது ரொம்பவே சூப்பராக இருக்குது. இப்போ கூகுள் டயலர்லாம் நமக்கு சில அப்டேட் வந்து நல்லா இல்லை, அது பதில் இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், நல்லா இருக்குது. ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் ஆப்போட லிங்க்கை கொடுத்துருக்கேன். ஸோ லிங்க் கிளிக் பண்ணி ஆப்பை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த ஒரு டைலரை நீங்கள் டிஃபால்ட்டாக செட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். மற்றபடி பெரிய பர்மிஷன் எதுவுமே கிடையாது. எகைன் பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே ஸ்டைல் அப்படின்னு இருக்குது. அது கிளிக் பண்ணிங்களா உங்களுக்கு இன்கமிங் கால் வருது இல்லையா? ஸோ அது வந்து என்ன மாதிரி டைப்பில் நம்ம வந்து அட்டன் பண்ணுறது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நமக்கு ஐஃபோனில் கிட்டத்தட்ட பேசிக்கில் ஒரு ஐஃபோன் லுக் தான் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி இல்லாமல் நம்ம வந்து வேறு என்ன மாதிரிலாம் செட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இதில் நமக்கு வந்து ஒரு 8 ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அது நமக்கு எது விருப்பமாக இருக்கோ அதை நம்ம சூஸ் பண்ணிக்க முடியும். எகெயின் பார்த்தீங்கன்னா இங்கே நமக்கு பேக்ரவுண்ட் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஸோ இப்போ உங்களுக்கு பேக்ரவுண்டில் நீங்கள் வந்து இமேஜும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை வீடியோவை கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதை கிளிக் பண்ணி இமேஜ் அப்படின்னு கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய மொபைல் இருக்கிற ஏதாச்சும் இமேஜ் உங்களுக்கு இல்லை உங்களோட இமேஜோ இல்லை வேறு யாராச்சும் இமேஜை நீங்கள் கூட அங்கே ஈஸியாக வந்து செட் பண்ணிக்க முடியும். இமேஜஸ் கூட நீங்கள் வந்து செட் பண்ணிக்க முடியும். அவ்வளோதான். நீங்கள் ஜஸ்ட் செட் பண்ணால் மட்டும் போகணும், அது போதுமானது. இல்லை உங்களுக்கு வந்து யாராச்சும் ஃபேவரட் பர்சன் இருக்காங்க, அவங்க கால் பண்ணால் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இமேஜஸ் வரணும் அப்படின்னாலும் ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே நமக்கு அங்கேயே கான்டாக்ட் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே எகைன் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ப்ளஸ் சிம்பிள் போட்டிருப்பாங்க கான்டாக்டில். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஆல்மோஸ்ட் உங்களுடைய ஃபேவரட் பர்சன் யாரோ அவங்களுடைய நம்பர்லாம் ஷோ ஆகும். ஸோ நீங்கள் அவங்களுக்கு இந்த மாதிரி ப்ரொஃபைல் பிக்கை வச்சுக்க முடியும். அப்போ அவங்க எப்போ நீங்கள் அவங்களுக்கு கால் பண்ணாலும் சரி, இல்லை அவங்க உங்களுக்கு கால் பண்ணாலும் சூப்பராக அவங்களுடைய இமேஜஸ் வந்து வந்துடும். பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பராக ஒர்க் ஆகுது. அண்ட் ஆப்போட லிங்க்கை நான் வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். செட்டப் பண்ணுறது ரொம்பவே ஈஸி தான். நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இதுவும் தெரிய வரும். ரொம்ப சிம்பிளாக நீங்களும் இந்த மாதிரி பிடிச்ச மாதிரி ஃபோட்டோஸை நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. அண்ட் then இதில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.